நாங்கள் 2050ஆம் ஆண்டின் அற்புதமான கற்பனை உலகுக்குள் உங்களை அழைத்துச் செல்லப் போகிறோம். நமது முதல் யோசனை நம்மை வானை நோக்கி அழைத்துச் செல்கிறது. பரந்து விரிந்த விவசாய நிலங்களுக்கு பதிலாக நாம் விவசாயத்தை வானத்தை நோக்கியே உருவாக்குகிறோம். இவைதான் செங்குத்துப் பண்ணைகள், வெர்டிகல் ஃபார்ம்ஸ். பயிர்கள் அடுக்கு மாடிகளில் ஒன்றன் பின் ஒன்றாக வளரும் வானுயர்ந்த கட்டிடங்கள். கீரை வகைகள், மூலிகைகள் மற்றும் தக்காளி போன்றவை செயற்கை ஒளியின் கீழ் செழித்து வளர்கின்றன. நீரியல் வளர்ப்பு, ஹைட்ரோபானிக்ஸ் மற்றும் ஏரோபானிக்ஸ் போன்ற மண்ணில்லா விவசாய முறைகள் பாரம்பரிய விவசாயத்தை விட 90% வரை குறைவான தண்ணீரை பயன்படுத்துகின்றன. நகரத்தின் மையத்தில் விளையும் உணவு அது உண்ணப்படும் இடத்திலிருந்து சில தெருக்கள் தள்ளி விளைவிக்கப்படுகிறது. இதனால் நீண்ட விநியோகச் சங்கிலிகள் தேவையில்லை மற்றும் பெரிய போக்குவரத்து மாசு இல்லை. ஆண்டு முழுவதும் புத்தம் புதிய காய்கறிகள் கிடைக்கும். செங்குத்து பண்ணைகளுக்கு சவால்களும் உள்ளன. ஒளி, வெப்பநிலை கட்டுப்பாடு போன்றவற்றுக்கு மிகப்பெரிய மின்சாரத் தேவை. அவற்றை கட்டவும் பராமரிக்கவும் செலவு அதிகம். மேலும் கீரைகள் காய்கறிகளுக்கு உகந்ததாயிருந்தாலும் அரிசி, கோதுமை, சோளம் போன்ற அடிப்படை பயிர்களுக்கு பயனில்லை. ஆனால் ஆதரவாளர்கள் நம்புகிறார்கள், தொழில்நுட்ப முன்னேற்றத்தால் செலவுகள் குறையும் என்று. அவர்களின் வாதம், நகரங்கள் தங்களுக்கே உணவு உற்பத்தி செய்தால் அவை சுயாதீன சூழல் அமைப்புகளாக மாறும். இரண்டாவது யோசனை வானில் உயரவில்லை, அது கடலின் மேல் மிதக்கிறது. உலகம் முழுவதும் உயர்ந்து வரும் கடல் மட்டம் கடற்கரை நகரங்களை மூழ்கடிக்கப் போகிறது. ஆனால் பின்வாங்காமல் நாம் நீரில் வாழ கற்றுக்கொண்டால், மிதக்கும் கிராமங்கள், தன்னிறைவு கொண்ட சமூகங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்த தளங்களில் உருவாக்கப்படுகின்றன. சூரிய பலகைகள், காற்றாலை, அலை சக்தி இவை வீடுகளுக்கு மின்சாரம் தருகின்றன. கடல் நீரை குடிநீராக்கும் அமைப்புகள் குடிநீர் தேவையையும் பூர்த்தி செய்கின்றன. மீன்வளம் மற்றும் நீர்ச்சேர்ப்பு பண்ணைகள் உணவு தருகின்றன. கழிவுகள் மறுசுழற்சி செய்யப்படுகின்றன. இந்த கிராமங்களில் நகரங்கள் மேலே உயர்வதற்கு பதிலாக கடலில் விரிகின்றன. இவை காலநிலை மாற்றத்துக்கு எதிரான பொறுமையை வாக்குறுதி அளிக்கின்றன. உயரும் கடலை எதிர்க்காமல் அதனுடன் வாழும் வழியை தருகின்றன. ஆனால் மிதக்கும் கிராமங்களுக்கும் சிக்கல்கள் உண்டு. புயல், சூறாவளிகளை எதிர்ப்பது எப்படி? இந்த கடல்களுக்கு உரிமையாளர் யார்? முழு சமூகங்களின் கழிவு, பாதுகாப்பு, ஆட்சி அனைத்தையும் எப்படி சீரமைப்பது? இந்த கேள்விகள் இன்னும் பதில் பெறவில்லை. ஆனால் முன்னோடி முயற்சிகள் ஏற்கனவே மாலத்தீவு, தென் கொரியா, நெதர்லாந்து போன்ற நாடுகளில் நடைபெற்று வருகின்றன.
ஒரு பக்கம் செங்குத்து பண்ணைகள், மறுபக்கம் கடலில் மிதக்கும் நகரங்கள். இந்த இரண்டு துணிச்சலான கனவுகள் எப்படி ஒப்பிடப்படுகின்றன? செங்குத்து பண்ணைகள் உணவு பாதுகாப்புக்காக நகர கோபுரங்களை செங்குத்தான வயல்களாக மாற்றி தூர விவசாய நிலங்களுக்கு சாராமல் கோடிக்கணக்கான மக்களை போஷிக்கின்றன. மிதக்கும் கிராமங்கள் காலநிலை பொறுமைக்காக. கடல் உயர்ந்தாலும் மனிதர்கள் நீரில் பாதுகாப்பாக வாழும் வழியை தருகின்றன. ஒன்று வானத்தில் மேலே செல்கிறது, மற்றொன்று கடலில் வெளியே விரிகிறது. ஆனால் இரண்டுக்கும் ஒரே குறிக்கோள், மக்களுக்காக நிலைத்த வாழக்கூடிய எதிர்காலத்தை உருவாக்குவது. மிகவும் முக்கியமான கேள்வி எது வெல்லும் என்பதல்ல, இரண்டும் ஒன்றாகச் சேர்ந்து செயல்படுமா என்பதே. மிதக்கும் நகரங்களில் செங்குத்து பண்ணைகள், பசுமையான சமூகங்கள். ஒரு எதிர்காலத்தை கற்பனை செய்யுங்கள். மிதக்கும் கிராமங்களில் செங்குத்து பண்ணை கோபுரங்கள் எழும்புகின்றன. கடல் நகரங்கள் உணவும் ஆற்றலும் தன்னிறைவு பெறுகின்றன. உயரும் கடலை ஒரு வாய்ப்பாக மாற்றுகின்றன. அதே நேரத்தில் நிலப்பகுதிகளில் உள்ள பெருநகரங்கள் மேலே உயர்ந்து தங்கள் மக்களுக்கு உணவு வழங்கி இயற்கையை காப்பாற்றுகின்றன. எதிர்காலம் ஒன்றை மட்டும் தேர்ந்தெடுப்பதல்ல, இரண்டையும் இணைத்து உலகளாவிய புதுமை நகரங்களின் வலையமைப்பாக உருவாக்கப்படலாம். நமது நகரங்கள் வெறும் கான்கிரீட் மற்றும் இரும்பால் ஆனவை மட்டுமல்ல, அவை மனித குலத்தின் எதிர்காலம் குடிகொள்ளும் இல்லங்கள். நாம் செங்குத்துப் பண்ணைகளுடன் வானத்தில் உயர்ந்தாலும் சரி, அல்லது மிதக்கும் கிராமங்களில் கடலை கடந்து சென்றாலும் சரி, நாம் முன்னேறிச் செல்லும் பாதைக்கு துணிச்சலான சிந்தனைகளும் வியக்க வைக்கும் பொறியியல் நுட்பங்களும் உலகளாவிய ஒத்துழைப்பும் தேவை. ஏனென்றால் உண்மையான சவால் இந்த இரண்டு கண்ணோட்டங்களுக்கு இடையே ஒன்றை தேர்ந்தெடுப்பது அல்ல. நாம் அனைவரும் ஒன்றிணைந்து எல்லோருக்கும் நீடித்திருக்கும் ஒரு வளமான எதிர்காலத்தை உருவாக்குவதை உறுதி செய்வதே ஆகும். இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்தை கமெண்டில் தெரிவியுங்கள். எங்களின் இந்த முயற்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை லைக் செய்து எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அது எங்களுக்கு மேலும் ஊக்கமளிக்கும். எங்களின் அடுத்தடுத்த வீடியோக்களை தவறாமல் பார்க்க பெல் ஐகானை அழுத்துங்கள்.